நம்ம thiruthuraipoondi முள்ளாச்சி மாரியம்மன் திருவிழாவில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். அங்கே போயிட்டு நம்ம பாட்டுக்கும் சாமியை கும்பிட்டு நம்ம பாட்டு ஓரமாக வந்து நின்னுட்டேன். அப்போ ஒரு பையன் திடீர்னு ஓடியாந்து வந்து, என்ன தலைவா வீடியோ எல்லாம் போடலையா பண்ணா? இல்லை தலைவா பண்ண. என்னது வீடியோ போடலையா? கையை விடுங்க, நம்ம ஊரை பற்றி சொல்றது நீங்கள் தானேயா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதை வீடியோ போடுங்கன்னா சரி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கோயிலுக்குள்ளே வந்துட்டேன். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். அங்கேயே பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்காக மருத்துவ முகாமும் வச்சிருந்தாங்க. நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வெளில வந்துட்டேன். வெளில பார்த்தீங்கன்னா சுட சுட பஜ்ஜி கடை, கீச்சைன் கடை, அது இதுன்னு எக்கச்சக்கமான கடைகள் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு ராட்டினம் சுத்துற இடத்துக்கு வந்தால் எக்கச்சக்க கூட்டம். அங்கே வந்து குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே விளையாண்டுட்டு இருந்தாங்க. நம்ம எப்படியாவது இந்த வாட்டி ராட்டினத்தை ஏறியே ஆகணும், ஏன்னா எனக்கு ராட்டினம்னா பயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிக்கெட் எடுத்துட்டேன். நூறுவாங்கிறது ரேட் அதிகம் தான். அங்கே போயிட்டு கியூவில் நின்னேன். அப்புறம் எல்லாம் இறங்குனதுக்கு அப்புறம் நான் போய் உட்காந்துட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுனாங்க. அப்படியே அடி வயிறே கலக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்பீடாக சுற்றுறாங்க பாருங்க, தலையே சுற்ற ஆரம்பிச்சு. இருந்தாலும் ஓரளவு நம்மளுக்கு பயம் போயிடுச்சு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கெல்லாம் நம்ம எல்லாரையும் வெளில போக சொல்லிட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு நம்மளுக்கு. இனிமே பத்து மணிக்குள்ள வந்துருங்க. நீங்க இந்த திருவிழா வந்துருந்து நான் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.